கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எண்ணாகமம் 21:9 வாசிக்கிறோம். அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது இயேசுவை நோக்கி பார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இயேசுவை நோக்கி நாம் பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு தருகின்ற அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். இளைஞன் ஒருவன் தெரு ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தார். திடீரென்று சடசட என்று சத்தம் கேட்டது. அந்த சத்தம் எங்கிருந்து வந்து என்று தெரியவில்லை. இங்கும் இங்கும் பார்த்தார்கள். மீண்டுமாக அதே சத்தம் கேட்டது. பார்த்தார்கள். என்னவென்று பார்க்கும்போது ஒரு கருங்காகம் ஒன்று மேல் மாடியில் ஒரு கண்ணாடி ஜன்னலில் தன் சிறகை அடித்து கொண்டும் அலகால் கொத்தி கொண்டும் போராடி கொண்டிருந்தது. அந்த கண்ணாடியில் தோன்றும் உருவத்தோடு சண்டையிட்டு கொண்டிருந்த அந்த பக்கம் வந்த முதியவர் ஒருவருடைய இந்த காட்சியை காண்பித்தார். அந்த இளைஞர் தாம் இந்த காட்சியை கடந்த 5 நாட்களாக தொடர்ந்து பார்ப்பதாக அந்த முதியவர் கூறினார். அப்படியானால் 6 நாட்களாக கண்ணாடியில் தோன்றும் உருவத்தோடு போராடியும் வெற்றி பெறவில்லை என்று புரிகிறது. அது மட்டுமல்லாமல் கண்ணாலிருந்து தன் பார்வை வேறு பக்கம் திருப்பும் வகையில் 6 நாட்கள் என்ன 60 நாட்கள் போராடினாலும் அந்த காகத்தால் வெற்றி பெற முடியாது. ஏனென்றால் காகமானது நேலோடு சண்டையிடுகிறது. அந்த அலகால் கொத்தும் போதெல்லாம் அதற்காகத்தான் காயம் ஏற்படுமே தவிர நேலுக்கு எந்த காயமும் ஏற்படாது. பிரியமானவர்களே, ஒருவன் உலகத்தை பார்த்து கொண்டிருந்தால் அவன் வாழ்க்கை வெற்றியாக அமையாது. உலகத்தில் உலகெல்லாம் மாயை, மாயோடு போராட முடியாது. இயேசுவை நோக்கி நீங்கள் நானும் பார்க்க வேண்டும். அந்த பார்வையை உலகத்தின் சிலுவை பக்கம் திருப்ப வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும். தேவனுக்கு பிரியமானவர்களே, அப்படின்னால் கிறிஸ்து இயேசுதான் உலகத்தை ஜெயித்தார். அந்த கிறிஸ்துவை நோக்கி நாம் பார்ப்போம். பவுல் சொல்கிறார், பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசி துவக்கிறவரும் முடிக்கிறமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லி எபிரேயரிலே நாம் வாசிக்கிறோம் 12:1. அப்படின்னால் இந்த உலகத்திலே அந்த காகமானது தன்னுடைய நிழல் எதிர்பக்கம் இன்னொரு காக்கா இருக்கிறது, அதை கொத்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை அறிந்து, எப்படி நமக்கு தீமை வந்தது, யார் மூலமாய் வந்தது, நம்மை நாமே வைத்துக் கொள்கிற அநேக முறை தீமையாக இருக்கிறது. இதுவரை நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி இருக்கலாம். ஆனால் இதுவரை வேறு எங்கேயாயிலும் நமது பார்வை வைத்திருந்தால் இன்றிலிருந்து இயேசுவின் பக்கம் பார்வையை திருப்ப வேண்டும். நமது போராட்டங்கள், நமது சஞ்சலங்கள், நமது அல்லல்கள், நம்முடைய கஷ்டங்கள், நோய்கள், பிணிகள் எல்லாவற்றிலும் இயேசுவே விடுதலை தாரும் என்று சொல்லி அந்த இயேசுவை நோக்கி பார்ப்போமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.